எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஆதியில் விதிகள் உண்டாயிற்று புத்தகத்தை பற்றி நம்ம கடந்த வீடியோவில் பேசியிருந்தோம். வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி நம்ம அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கோம். அந்த அறிவிப்பை வெளியிட்ட அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 weeks WhatsApp based discussion class நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதற்கான அறிவிப்பையும் நம்ம வந்துட்டு குரூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்துட்டு கடந்த வாரம், அதாவது இந்த 6 வார காலத்தில் வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு விதியை பற்றியும் பேசலாம், உரையாடலாம் நம்ம அன்பர்கள் கூட அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி தான் அதை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கடந்த வாரத்தில் 2 விதிகள் வந்துட்டு எடுக்கப்பட்டது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கர்மாவின் விதி, அதாவது செயல் விளைவு தத்துவம், செயல் விளைவு விதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஈடு செய்தல் விதி. இது இரண்டை பற்றியும் ஒரு டிஸ்கஷன் வந்துட்டு நம்ம குரூப்பில் ஆக்கப்பூர்வமான டிஸ்கஷன் போய்கிட்டு இருந்தோம். ஸோ யூஸ்வலாக ரொம்ப கஷ்டமான ஒரு டாபிக் இது கர்மா அப்படிங்கிறது. இதில் ஒரு சகோதரர், இதில் நம்ம டிஸ்கஷனில் கலந்துக்கிட்ட சகோதரர் ஒருத்தர் வந்துட்டு இதை ஆன்மீக ரீதியாக அணுகி கர்மா எல்லாமே மாயை, செல்வம் எல்லாம் மாயை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்துட்டு முன் வச்சார். ஸோ செல்வத்துக்காக ஓடுற ஓட்டம் வந்துட்டு முக்கியமானது கிடையாது அப்படிங்கிறத வந்துட்டு கருத்தை வந்துட்டு முன் வச்சார். ஸோ இது சரியான ஒரு வாதமா? நான் சொன்ன செல்வம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு புறம் மாயையாக, அதாவது வந்துட்டு நிறைய 4 விதமான யோகத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், ராஜயோகம். ஸோ இதில் இந்த மீதி மூன்றையுமே வந்துட்டு இந்த யுகத்துக்கான யோகமாக வந்துட்டு சொல்லலை. யார்? சுவாமி விவேகானந்தர் கர்ம யோகத்தை வந்து சொல்கிறார். ஏன் கர்ம யோகத்தை பற்றி சொல்லணும்? ஏன் பகவத்கீதை வந்துட்டு இந்த யுகத்தில் மிக அதிகமாக பேசப்படும் ஒரு தெய்வ பாஷையாக சொல்லப்படுகிறது? ஸோ இந்து மித்தாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா பகவத்கீதை தான் முழு முதலாக எல்லாமே. அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் என்ன? ஸோ இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நான் வந்துட்டு அவர்கிட்ட சில கருத்துக்களை சொன்னேன். அந்த டிஸ்கஷனுடைய ஒரு சின்ன ஒரு சாராம்சம் தான் இந்த வீடியோ. யூஸ்வலாக நம்ம என்ன நினச்சிக்கிறோம், கர்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்து அதை ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆக்கிக்கிறோம், ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயமாக மாற்றிக்கொள்கிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலுமே இது வந்து விதிப்படி தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு வந்துடும். நானுமே அப்படி தான் இருந்தேன்.
என்னுடைய உடல்நிலை முடியாமல் போய் கிட்டத்தட்ட வந்துட்டு ரூமுக்குள்ளே என்ன நானே லாக் பண்ணியிருந்த நேரத்தில் எனக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான ஒரு டெப்ரெஷன், மன அழுத்தம் இருந்து கொண்டு இருந்தது, மன தளர்வு இருந்தது. ஏன் எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு என்னுடைய வாழ்க்கை மாறிப்போச்சு அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துட்டு எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு ஆள், ஒர்க்கஹாலிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையில் வந்துட்டு அவ்வளவு அதிகமாக, அதாவது காலையில் எந்திரிச்சேன் அப்படின்னா நைட்டு வரைக்குமே வந்துட்டு அந்த வேலை தான் என்னுடைய சிந்தனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருந்தால் அதற்கான பலனை வந்து நான் இன்னும், அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெறும் பணத்துக்கான ஓட்டமாக மட்டுமே அது இல்லை. ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு இந்த ஞான மார்க்கத்தில் ஒரு இது வருது. அப்போ நீங்கள் செல்வத்துக்காக ஓடுற ஓட்டம் வந்துட்டு தவறானது, நீங்கள் இறையை நோக்கி ஓட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு வருது. அப்போ அந்த மாதிரி ஓடியும் நம்மளுடைய பழைய கர்மா, அதாவது கர்மாவை பற்றி பேசணும்னா ரொம்ப டீட்டெயில்டாக பேசிக்கிட்டே போகலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு, அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும், ஈவன் அனிமல்ஸ் கூட சொல்கிறாங்க, பட் அது செகண்டரி. அடுத்தது மனிதர்களாக நமக்கு நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச செயல்களினுடைய விளைவுகள், நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கின்ற செயல்களுடைய விளைவுகள், எண்ணங்கள் கூட தான் வந்துட்டு செயல்களாக எடுத்துக்கப்படும். வெறும் நம்ம ஆக்டிவிட்டீஸை செய்கிறோம் பாருங்கள், அது மட்டும் கிடையாது, எல்லாமே. ஸோ நம் முன்னோர்களால் விளைந்த செயல்கள், அந்த செயல்களுடைய விளைவுகள், இது எல்லாமே வந்துட்டு நமக்கு நம்மளுடைய கருவில் வந்துட்டு பதிவாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் அழிக்கிறது ஈஸியாக அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால் இப்போ சொல்கிறாங்க, உங்களுடைய பாவப்பதிவுகளை போக்குவதற்கு நீங்கள் வந்துட்டு உடனடியாக நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்போ பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க, நல்லது இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஏழைகளுக்கு தானம் கொடுத்தீங்கன்னாலோ இல்லைன்னா வந்துட்டு நற்காரியங்கள் செஞ்சீங்கனாலோ போயிடும் அப்படின்னு சொல்லி. இதனால் கர்மா முழுமையாக போயிடுமா அப்படின்னா வந்துட்டு நான் அப்படியுமே என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய விஷயங்களை பார்த்தேன். அப்படிலாம் அது போக சில விஷயங்கள், எல்லா செயல்களுக்கும் விளைவுகள் உண்டு, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு செயல் காரணம் உண்டு. இதுதான் வந்துட்டு கான்செப்ட். இப்போ இதை என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னா, அதுதான் வந்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல வந்துட்டு நம்மளுடைய செயல்கள், கர்மங்கள். நான் சொல்லியிருந்த இதே நேரத்தில் ரூமில் வந்துட்டு அடங்கி இருந்த அந்த நேரத்தில் எனக்கு இருக்கக்கூடிய சிந்தனை, அப்போது எல்லாமே இறைவன்கிட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டு சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்கலாமா?
ஓகே, ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க, அதில் பயணிக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருமே வந்துட்டு சில சமயம் இந்த மலை மேலெல்லாம் போயிட்டு தஞ்சம் புகுந்துடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் அது வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் தினசரி வாழ்க்கையில், தினசரி செயல்பாடுகளில், அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்துட்டு எல்லாம் அவசரகதி வாழ்க்கை. இந்த நேரத்தில் வந்துட்டு நம்மளால் எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்க முடியுமா? அப்படி நான் இருந்த காலம் இருக்குது. அந்த அனுபவத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன். சும்மாவே இருப்பேன். ஆனால் சும்மா இருக்கும்போது வந்துட்டு இன்றைக்கி நான் இந்த எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை வந்துட்டு பல யூட்டிலிட்டிஸை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாவற்றிற்கும் பணம் தேவைப்படுகிறது. குரூப்பில் அதுக்கு தான் பதிவு பண்ண, அத்தியாவசியங்களுக்கு நிச்சயம் பணம் தேவைப்படுகிறது. அதை வந்து நம்மளால் வந்து மறுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கடைசியில் வந்து நான் வைத்த கருத்து என்ன அப்படின்னா, செல்வத்தை கருவியாக சரியாக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு அதுதான். நான் எவ்வளவோ செய்கிறேன் சார், எனக்கு செல்வம் வந்து சேர மாட்டேங்குது. அந்த இடத்துல தான் நம்ம வந்து மற்ற விதிகளினுடைய துணையை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. எந்த இடத்துல நம்ம தவறு பண்ணுறோம், ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம மன்னித்தலின் விதியை விட்டுருப்போம், ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம நன்றி உணர்வின் விதியை விட்டுருப்போம், ஏதோ ஒரு இடத்துல ஒருமைத்தன்மையை, ஏதோ ஒரு இடத்துல முக்காவாசி நேரம் ஒருமைத்தன்மையை பற்றி நம்ம நினைக்கக்கூடியது கிடையாது. ஸோ இதெல்லாம் என்னடா திடீர்னு ஏதோ பேர் சொல்கிறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பிரபஞ்ச விதிகளை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். ஸோ இந்த விதிகள், பிரபஞ்ச விதிகள் ஒன்றோடொன்று இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ கர்மாவின் விதி பற்றி பேசுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து பிரபஞ்ச விதிகளினுடைய மூலத்தை பற்றி பேசணும். பிரபஞ்சத்தின் மூலப்பரம்பொருளை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அதில் ஒருமைத்தன்மையின் விதி, ஸோ இறையோடு ஒன்றுதல் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட், அது இன்னும் இன்டெப்த்தாக போனோம் அப்படின்னோம்னா ஞான மார்க்கத்தில் அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ளே போயிட்டு கடைசியில் அந்த சகோதரர் சொன்ன இடத்துக்கு தான் வந்து நிற்கும். இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அது போய் நிற்கிற வரைக்குமே நம்ம வந்துட்டு தினசரி வாழ்க்கையை வாழ வேண்டுமே. அப்போது அந்த நேரத்தில் நமக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும், பெற்றோர்கள் இருப்பாங்க, நமக்கான கடமைகள் இருக்கும். இந்த கடமைகள்ல இருந்து தவறி விட வேண்டுமா? அந்த இடத்துல தான் கர்மா. இதுதான் வந்து ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம் கர்மாவை பொறுத்த வரைக்கும். இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயலை சரியாக செய்வதற்கு நாம் படிகள் எடுக்க வேண்டும். அது என்ன சரியாக செய்யறது?
ஸோ யூஸ்வலாக கர்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நாமளே விளைவித்து கொள்ளக்கூடிய விளைவுகளும் இருக்குது, பிறருக்கு விளைவிக்கக்கூடிய விளைவுகளும் இருக்குது. அதான் நம்ம ஒரு செயல் செய்கிறோம், அதனால் மற்றவர்களுக்கு நன்மையோ தீமையோ நடக்கும், நமக்கு நன்மையோ தீமையோ நடக்கும். இதனால் சில சமயம் வந்துட்டு நம்ம செய்கிற செயல்கள் மற்றவர்களுக்கு தீமையை விளைவித்து நமக்கு நன்மைகள் விளைவிக்கின்ற மாதிரி வந்து தெரியும். ஆனால் உண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு அதான் சொன்னேன், எந்த ஒரு செயலுக்கும் விளைவு உண்டு. நம்மளால் ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கர்மா வந்துட்டு பதிவாகி இருக்கும் பிரபஞ்சத்தில். ஒன் ஆர் அதர் டே அது நமக்கு அஃபெக்ட் ஆகும். அப்போ செய்யக்கூடிய செயல்களை நமக்கும் பிறர்க்கும் துன்பம் இல்லாத ரீதியில், இது நான் சொல்ல, திரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் வந்து எடுத்து சொல்கிறார். தன்னுடைய பாடங்களில் வந்துட்டு செயல் விளைவு தத்துவத்தில் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். தனக்கோ பிறர்க்கோ இம்மையிலோ மறுமையிலோ எந்த விதமான துன்பமும் ஏற்படுத்தாத இருக்க வேண்டிய விஷயங்கள் புண்ணியம். இந்த மாதிரி செயல்களை செய்ய தொடங்க வேண்டும் முதல்ல, அதுதான் முதல் படி. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய பாவப்பதிவுகளை போக்கக்கூடிய விஷயங்களாக ஒரு 3 படிகளை வந்துட்டு திரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்கிறார். ஒன்று, இந்த நற்காரியங்கள் செய்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய பரிகாரங்கள் மூலமாகவும் வந்துட்டு செய்கிறது. இது ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு அழியாத ஒரு கர்மா இருக்கு. அது நாம் வழி வழியாக நம் முன்னோர்கள் வழியாகவும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம வழியாகவும் முழுமையாக சேர்த்து வைத்த ஒரு கர்மா. நான் அந்த ஒரு கர்மாவை நம்ம வந்துட்டு போக்கணும் அப்படின்னோம்னா இறைநிலையோடு ஒன்றி இருக்க பழக வேண்டும். ஸோ இதை அந்த கருத்தை வந்து நான் வந்துட்டு முன்வைத்தேன். ஏன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ விஷயங்கள் வந்து கடந்து வந்துட்டேன். எஸ்பெஷலி இந்த கடந்த 12-13 வருடங்களாக, 2011லேருந்து இப்போ 2025 14 வருடங்களே ஆயிடுச்சு. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 2012க்கு அப்புறம் தான், அதனால் 13 வருடங்கள். இந்த 13 வருடங்களையும் பல விஷயங்களை கடந்து வந்துட்டேன். ஆனால் என்னுடைய பழைய கர்மா, அந்த கார்மிக் டெப்ட்ஸை வந்துட்டு நான் வந்துட்டு கரெக்ட் பண்ணிட்டேனா இல்லை கிளியர் பண்ணிட்டேனா அப்படின்னா இல்லை. ஏண்டா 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 நான் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ தான் வந்துட்டு ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல தவறு பண்ணுறோம், ஏதோ ஒன்றுனால இந்த கார்மிக் டெப்ட்ஸ் கிளியர் ஆகலை, ஏதோ ஒன்றுனால என்னுடைய கார்மிக் டெப்ட்ஸ் மறுபடியும் ஒரு சுழற்சிக்குள்ளே வந்து சிக்குது. ஸோ தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பிச்சப்போ தான் வந்து வேதாத்ரி மகர்ஷி ஐயா கொடுத்த இறைநிலை தவம், துரியாதீத தவம். துரியாதீதம் தான் அதிகமாக. இப்போ துரியாதீதத்தில் இறைநிலையோடு ஒன்றி போகக்கூடிய ஒரு நிலையை வந்துட்டு அவர் வந்து நமக்கு கற்பித்து தரார்.
ஸோ அதை வந்து தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சு அதனுடைய பலன்களாக வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா நிறைய சவாலான சுச்சுவேஷன், அந்த மாதிரி சவாலான சுச்சுவேஷனில் மனிதர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு ரீதியில் வந்து துவண்டு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு will power இல்லைன்னா அந்த அளவுக்கு அந்த வில் பவரையும் கொடுத்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் கடந்து போக அப்போ தான் நான் வந்துட்டு உணர்ந்தேன், இந்த இறைநிலையோடு ஒன்று இருத்தல்னு ஐயா சொன்னது. அது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்கூல் காலத்தில் நான் படித்தேன். ஆனால் இதை செய்ய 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 எனக்கு வந்துட்டு அந்த மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சது. ஸோ இதை நாம் வந்து தொடர்ச்சியாக செய்யணும். இது மனவளக்கலை மாணவர்களுக்கு இது ஒன்று அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு குருவும் பெரியோர்களும் ஒவ்வொரு வழியில் வந்து அதை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும் அப்படின்னோம்னா ஒன்றே ஒன்று தான், இறையில் சரணடைந்து இறை என்றும் நம்மை வழிநடத்துகிறது, கைப்பிடித்து வழிநடத்துகிறது என்றும் ஒவ்வொரு செயலிலும் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு செயலிலும் இறையின் வழிநடத்துதல் இருக்கிறது, இறை அழைத்து செல்கிறது, இறையே அதை செய்கிறது, இறையே அதை செய்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனையை நாம் ஏற்படுத்தி கொண்டு அதை வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரத்தம் நாடி நரம்பு சதை எல்லாத்துலேயும் அந்த ஒரு ஃபீல் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் செய்யக்கூடிய செயல் எல்லாமே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கார்மிக் டெப்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக இதை டிசொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு வேதாத்திரி மகரிஷி, அது வந்து டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும், டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ மறுபடியும் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு வரலாம். அப்போ செல்வம் என்பது மாயை, இந்த செல்வம் சேர்ப்பதே ஒரு செயல் தானே சார், செல்வம் சேர்ப்பதற்காக தான் மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நீங்கள் ஈர்ப்பு விதி பற்றிலாம் பேசும்போது செல்வம் பற்றி தான் பேசுகிறீங்க, அப்போ செல்வம் வேண்டாம்னு விட்டுடலாமா அப்படின்னா நான் மீண்டும் அதே விஷயத்தை தான் சொல்லுவேன். இந்த யுகம் கர்ம யோகத்துக்கான யுகம். இந்த யுகத்தில் நம்ம வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும், கர்மம் செய்தே இருக்க வேண்டும். அது செய்வதற்கு தேவையான ஒரு கருவியாக அந்த செல்வம் இருக்கும் போது, அந்த செல்வம் இன்னைக்கு எத்தனையோ தேவையில்லாத ஆட்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்குது. ஒரு அணு ஆயுத நாடு கிட்ட அது போய் அந்த செல்வம் சேரும் போது என்ன ஆகிறது, எங்க வந்துட்டு அணுகுண்டு வீசி கொன்று விடுவார்களோ அந்த எண்ணம் அவங்களுக்கும் இருக்கும், பயம் பிற நாடுகளுக்கும் இருக்கும். இதை நான் மறுபடியும் சொல்லலை, வேர்ல்டு பீஸ் அப்படின்ற புத்தகத்தில் வந்து திரு வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்றார்.
அப்போ சரியான கைகளிடத்தில் சரியான அந்த செல்வம் இருக்கும் போது, அவர்களிடம் அந்த பதவியும் இருக்கும் போது, செல்வமும் இருக்கும் போது, அதற்கான அதிகாரமும் இருக்கும் போது, ஸோ ஓருலக கூட்டாட்சி அப்படின்ற தத்துவத்துக்குள்ளே வந்துட்டு அதை கொண்டு வர்றார். அதைத்தான் நான் மறுபடியும் அதைத்தான் சொல்லுவேன். நம்ம அந்த அளவுக்கு ஐயா அவங்க யோசித்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு வேர்ல்டு பீஸ் அளவுக்கு யோசிக்கலனாலும் நம்மளுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில், ஏன்னா அகமற்புதத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து இண்டிவிஜுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருந்து தான் வேர்ல்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளே போக முடியும். நான், எனது குடும்பம், சமூகம், உலகம். நான்லேருந்து உலகம் வரைக்கும் இப்படி தான் ஒன்று ஒன்றா வந்துட்டு அது விரியும். அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த கர்மத்தை, செயல்களை நாம் செல்வம் சேர்ப்பதற்கே ஓட வேண்டாம். அது அடுத்து நான் அதுக்கு வரேன். அப்போ இந்த செல்வம் வந்துட்டு நம்ம கையில் சேரும் போது, சரியான மனிதர்கள், நல்ல மனிதர்கள் கையில் செல்வம் இருக்கும் போது என்ன ஆகிறது? நல்ல விஷயங்களுக்காக அது பயன்படுகிறது. பலரின் துன்பங்கள் அதனால் வந்து போக்கப்படுகிறது. இவ்வளவு நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய கர்மாக்கள் குறைந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் இறை சிந்தனையோடு இருக்கும் போது, இந்த நேரத்தில் எல்லாம் சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது, இல்லை அவங்கவுங்க என்ன தெய்வத்தை வச்சுருக்கீங்களோ அவங்க அதை அவங்களுக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவைன் மேலே நம்ம சரண்டர் பண்ணி நம்ம கொடுக்கும் போது, ஒரு சைடு நல்ல விஷயங்களும் வந்துட்டு நமக்கு குடும்பத்தில், சமூகத்தில், உலகத்தில் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் நமக்கான அந்த கார்மிக் டெப்ட்ஸும் குறைய ஆரம்பிச்சிருக்கும். ரெண்டும் பேலன்ஸ் ஆகும். இப்படி தான் வந்துட்டு இது நடக்கும். ஸோ ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கர்மா அப்படிங்கிறத வந்துட்டு நாம் காம்ப்ளெக்ஸாக பார்க்க தேவையில்லை. நல்ல செயல்களை செய்வதற்கான, அதுவும் நமக்கு மட்டுமல்லாது நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயமாகவும், அதே நேரத்தில் நமக்கு மட்டுமல்லாது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும், நம் சுற்றத்திற்கும், சமூகத்திற்கும், உலகத்திற்கும் நன்மையே விளைவிக்கும், சந்தோஷமே விளைவிக்கும் விஷயங்களை ஏற்படுத்துவதற்கான செயல்களாக நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நன்மையே வந்து சேருகிறது. ஸோ அந்த பேலன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். எதனால் நடக்குது? அதை தான் சொன்னேன், ஈடு செய்தல் விதியினால் பிரபஞ்சம் நிச்சயமாக நாம் ஒரு விஷயத்தை செய்யும் போது அதற்கான விளைவுகள் வந்தே தீரும், ஈடு நடக்கும், அந்த காம்பன்சேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் இந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். ரொம்ப ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஜார்கன்ஸ்லாம் வந்து நம்ம போடவே தேவையில்லை. செயல் செய்கிறோம், செயலுக்கு விளைவு உண்டு, சரியான செயல்களுக்கு சரியான விளைவுகள் உண்டு, நமக்கு அது சரியாக வந்தே சேரும். அதே நேரத்தில் இறையோடு நாம் ஒன்றி இருக்கும் போது நிச்சயமாக நல்ல விஷயங்களே நமக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் உலகத்திற்கும் நடந்து தீரும். இவ்வளோதான் கான்செப்ட். இதை தாண்டி நம்ம வேறு எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இன்கேஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது, நான் வந்து ஞான யோகத்தையோ இல்லை பக்தி யோகத்தையோ இதில் வந்துட்டு எடுத்துக்கல, அதை கருதவே இல்லைன்னு கிடையாது. அது அடுத்த கட்டம். ஏன்னா இந்த பயணத்தில் நம்ம போகும்போது, செயல் செய்ய ஆரம்பிக்கும் போது அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து செல்வோம். அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லும் போது நமக்கு ஒருவேளை அந்த பயணத்தில் நமக்கு தேவையான புரிதல்கள், புரிதல்களுக்கு தேவையான கருவிகள் நமக்கு ஏற்படும். அப்போது செல்வத்தை கருவியாக நாம் பார்க்க வேண்டும். அந்த கருவியை கொண்டு நாம் அடுத்தடுத்த செயல்களை செய்ய வேண்டும். செய்யும் போது உங்கள் பயணம் இனிதாக அமையும். உங்கள் பயணத்தின் அடுத்த கட்டத்தை இறை பேராற்றல் தீர்மானிக்கும். ஸோ உங்களுக்கு டவுட் இருந்தது, எதுவும் இருந்தது அப்படின்னா கேளுங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணல, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் 5 வாரங்கள் இருக்குது. 5 வாரமும் நம்ம வந்துட்டு வாரத்துக்கு 2 விதிகள் வீதமாக நம்ம 10 விதிகள் பற்றி நம்ம வந்து பேச இருக்கிறோம். ஓகே, நீங்கள் புத்தகம்லாம் எதுவுமே வாங்கணுன்ட்டு கிடையாது, கட்டாயம் கிடையாது. விரும்பினால் வாங்கிக் கொள்ளலாம், இல்லைன்னா கட்டாயம் கிடையாது. அந்த குழு முழுமையாக இலவசமாக அந்த 6 வாரமும் இலவசமாக நம்ம வந்துட்டு அதில் வந்து டிஸ்கஷன்ஸ், அதுக்கு தேவையான சில மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வந்துட்டு கொடுக்க இருக்கிறோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.